ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் மேலே கடுமையான கோவத்தில் வந்து ஓனர் வந்து இருக்கார். அப்படிப்பட்ட சூழலில் தன்னோட கேமை வந்து இம்ப்ரூவ் பண்ணாமல், தன்னோட டீம் பிளேயர்ஸோடு வந்து அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ரிஷப் பண்ட் வந்து என்ன சின்ன பிள்ளை மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆல்ரெடியே வந்து ரிஷப் பண்ட் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலுமே வந்து சிஎஸ்கே கூட மேட்ச் வரும்போது dhoni கூட தான் அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே வந்து இருப்பார். ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைத்தனமாக தான் வந்து இருப்பார். இப்போ அதே மாதிரி தான் லக்னோ அணிக்கு வந்த பிறகும் வந்திருக்காரு. பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கக்கூடிய பத்து அணிகளில் வந்து ரொம்ப மோசமாக பிளேயர்ஸை ட்ரீட் பண்ணுறது வந்து லக்னோ டீம் தான். அந்த டீம் ஓனர் வந்து கேப்டனை வெளிப்படையாகவே திட்டினார். கேஎல் ராகுல் வந்து கேப்டனாக இருந்தப்ப ஓப்பனாகவே அவர் வந்து திட்டினார். அதனால தான் ராகுல் வந்து ஃப்ரான்ச்சைஸை விட்டு வெளில போனார். அதிகமான கோடிகளை கொட்டி ரிஷப் பண்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. உள்ளே கொண்டு வந்துமே ஏதாச்சும் வந்து ஒரு பலன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக பலன் வந்து இல்லை. ஏன்னா இது வரைக்கும் வந்து லக்னோ மூணு கேமில் ஆடிருக்காங்க. அதில் ரிஷப் பண்டோட ஸ்கோர்னு பார்க்குறப்ப முதல் கேமில் ஆறு பால் பிடிச்சி டக் அவுட் ஆனார். ரெண்டாவது கேமில் பதினஞ்சு பாலில் பதினஞ்சு ரன் மட்டும் அடித்தார். மூணாவது கேமில் அஞ்சு பால் பிடிச்சி ரெண்டு ரன் மட்டும்தான் வந்து ரிஷப் பண்ட் வந்து அடிச்சிருந்தார். அப்போ வந்து தனிப்பட்ட முறையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. சரி ஓகே, டீமையாச்சும் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போனாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா டீமையுமே வந்து பெருசாக வந்து ஒரு வெற்றிக்கு சைடில் வந்து கொண்டு போகலை. இப்போ வந்து எட்டு அணிகள் தான் இருந்துச்சு. ரெண்டு டீம் புதுசாக உள்ளே வந்தாங்க. ஒன்று வந்து குஜராத், ஒன்று இன்னொன்று வந்து லக்னோ. அதில் குஜராத் அணி பார்த்தீங்கன்னா ஒரு முறை அவங்க வந்து கப்பு வாங்கிட்டாங்க. பட் லக்னோ பொறுத்த வரைக்கும் இன்னும் பெருசாக பிளே ஆஃபுக்கு கூட அவங்களால வந்து போக முடியல. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் ரிஷப் பண்ட் எப்படியாச்சும் வந்து டீமை வந்து கொண்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி கோடிகளை கொட்டி அவர் வந்து எடுத்தா. இது வரைக்கும் வந்து மூணு கேமில் ஆடிருக்காங்க லக்னோ. அதில் வந்து ஒன்றில் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டில் தோற்றுருக்காங்க. ரன் ரேட் வந்து இன்னும் மைனஸில் தான் இருக்குது. Minus zero point one five run rate வந்து இந்த அளவில் தான் வந்து இருக்குது. ஆல்ரெடி ஓனர்கிட்ட வந்து பண்ட்டு வந்து திட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்காரு. ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கே போயிட்டு பிளேயர்ஸை வந்து லக்னோ ஓனர் வந்து திட்டினார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஜெயிக்க வேண்டிய மேட்சஸ்லாம் ரிஷப் பண்டோட கேர்லெஸ்னால ரிவ்யூ எடுக்கிறதுல மிஸ்டேக் பண்ணுறது, அதேமாதிரி ஸ்டம்பிங்கை வந்து மிஸ் பண்ணுறது. சின்ன பையன் தான் பண்ட்டு. dhoni யே வந்து அவருடைய வயசுக்கு ஸ்டம்பிங்கை மிஸ் பண்ண மாட்டார். ஆனால் ரிஷப் பண்ட் வந்து சின்ன பையனாக இருந்துக்கிட்டு ஒரு பொறுப்பு கேப்டனாகவும் இருக்கார். அப்படி இருக்கிறப்ப அவர் பண்ணுற தப்பு வந்து டீமுக்கு வந்து தோல்வியை கொடுத்ததுனால ஓனர் வந்து பயங்கர கடுப்பில் வந்து இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மும்பை கூட வந்து லக்னோ வந்து மோத போகிறாங்க. அப்போ வந்து ரெண்டு அணிகளுமே வந்து கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது ரிஷப் பண்ட் வந்து அவருடைய டீமில் அவருடைய டீம்மேட்ஸ் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதை தாண்டி அவர் வந்து நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறதை தாண்டி ஆப்போனன்ட் டீமில் தான் வந்து இருக்கார். மும்பை டீம் கூட தான் வந்து அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. மும்பையில் போயிட்டு rohit sharma கூட வந்து ஃபன் பண்ணுறது, hardik pandya கூட வந்து ஃபன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் வந்து ரிஷப் பண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஃபேன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சம்பவம் வந்து உறுதி. இந்த மேட்ச்சில் ரிஷப் பண்ட் மட்டும் சொதப்புனார் அப்படின்னா ராகுலோட மோசமாக வந்து எல்எஸ்ஜி ஓனர் வந்து ரிஷப் பண்ட் வந்து ட்ரீட் பண்ண போகிறார் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் தான் சோசியல் மீடியாவில் வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ரிஷப் பண்ட் ஆல்ரெடி வந்து டூ ஆர் டை அந்த கண்டிஷனில் தான் வந்திருக்காரு. ஏன்னா இந்தியன் டீம்லேயுமே ரீசெண்ட் டைமாக அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஒரு காலத்தில் மூணு ஃபார்மேட்லேயுமே பண்ட் வந்து இருந்தார். பட் இப்போ மூணு ஃபார்மேட்லாம் அவர் வந்து சேர்க்கறதே கிடையாது. டெஸ்ட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயுமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வாய்ப்பு வந்து கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப இந்த ஐபிஎல் தொடரை ரிஷப் பண்ட் நல்லா பயன்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியன் டீம்லேயும் கம்பேக் வந்து கொடுக்கலாம். ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸ்க்கும் வந்து ஓனரை வந்து சந்தோஷப்படுத்தலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எப்போதும் ஃபன் மோட்லேயே தான் வந்து ரிஷப் பண்ட் வந்து இருக்கார். நன்றி.